Hi souls, welcome you. நான் உங்க சங்கரேஸ்வரி பேசுகிறேன். இன்னைக்கு நாம பேச போகிற டாபிக் எதை பற்றி அப்படின்னா மதங்கள். மதம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்துட்டு எப்படி உருவாச்சு, எதுக்காக மதங்கள் வந்துட்டு உருவாக்கப்பட்டுச்சு, எந்த மதத்தை ஃபாலோ பண்ணால் நம்ம இறைவனை வந்துட்டு நெருங்கி போக முடியும், வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். மனிதனை வந்துட்டு நல்வழிப்படுத்துறதுக்கும் நெறிப்படுத்துறதுக்கும் தான் இந்த மதங்கள் அப்படின்ற ஒரு கான்செப்ட் உருவாக்கப்பட்டுச்சு. மதங்கள்னா என்ன? மார்க்கம், வழிமுறை. ஆதி காலத்துல வந்துட்டு மனிதர்கள் எப்படி வாழ்ந்தாங்க அப்படின்னா, தனக்கான அவங்க உணவுக்காக தேடி அலைஞ்சிட்டு இருந்தப்போ உணவு கிடைக்கும். அந்த உணவை தான் வந்துட்டு கடவுள். நெக்ஸ்ட் வந்து மனிதனுக்குள்ள நாகரீகம் பிறக்கும் போது, மனிதன் சிந்திக்க ஆரம்பிச்ச போதுதான் தன்னை பற்றின ஒரு தேடல் வந்துட்டு அங்க எழ ஆரம்பிச்சிச்சு. நான் யாரு, இந்த பூமிக்கு நான் எப்படி வந்தேன், பிறக்கிறதுக்கு முன்னாடி நான் எங்க இருந்தேன், இறந்ததுக்கு அப்புறம் நான் எங்க போக போறேன், இந்த மாதிரியான கேள்விகள் வந்துட்டு ஒரு மனிதனுக்குள்ள எழ ஆரம்பிச்சப்பதான் இறை தேடல் வந்துட்டு ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ அப்படி வந்துட்டு அந்த காலத்துல இருந்தே தன்னை உணர்ந்த ரிஷிகள், முனிகள், யோகிகள், மகான்கள் இவங்க எல்லாமே வந்துட்டு இறைவனை உணர்ந்து நம்மளும் அந்த வழியை ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதுக்காக புத்தக வடிவில நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. இப்படிதான் வந்துட்டு 5000 வருஷத்துக்கு முன்னாடியே வந்துட்டு ஹிந்துவிசம் வந்துட்டு உருவாயிடுச்சு. ஹிந்துவிசம் அப்படின்றது ஒரு மதமே கிடையாது, அது வந்துட்டு ஒரு மனிதனுடைய வாழ்க்கை முறை. கிறிஸ்டானிட்டி 2000 வருஷத்துக்கு முன்னாடி இயேசு கிறிஸ்து பிறக்கிறாரு. தன்னை சிலுவையில் அறையிற டைம்ல கூட அவரை தன்னை சிலுவையில் அறைந்தவர்களை கூட மன்னித்து விட பரமபிதாவே அப்படின்னு சொல்லிட்டு வேண்டியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி ஒரு கருணை உள்ளத்தோட இருந்ததுனால பண்ணி அவர் சொன்ன வழிமுறைகளை ஃபாலோ பண்றது ஒரு மதமா இருக்கு. நெக்ஸ்ட் யார் அப்படின்னா இஸ்லாம். இந்துசம்ல உருவ வழிபாடுன்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. ஏன்னா மனிதர்கள் இறைவனை உணர்வதற்கான ஒரு வழி. மனிதனும் இறைவனாகலாம், மனிதனும் வந்துட்டு யோகியாகலாம், அவனோட பயிற்சி முயற்சினாலையும் மட்டுமே இறை தன்மையை தனக்குள்ள கொண்டு வர முடியும் அப்படின்றதுக்காக. ஆனா கிறிஸ்டானிட்டிலையும் இஸ்லாம்லயும் வந்துட்டு உருவ வழிபாடு இல்லை. டேரக்டா வந்துட்டு அவங்க அந்த சுப்ரீம் காடான உருவம் கிடையாது, அவர் எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கிறார் அப்படின்ற மாதிரியான ஒரு கான்செப்ட்ல ஃபாலோ பண்றாங்க. அதே மாதிரி நம்ம ஹிந்துசம்ல ஒளி ஒளி ரூபமானவர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஒளினா சவுண்டு, இந்த சவுண்டு நம்ம ஓம் அப்படின்னு சொல்றோம். அதே கிறிஸ்டானிட்டி இஸ்லாம்ல என்ன சொல்றாங்க? ஆமென் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம இறைவன் வந்துட்டு சிவம் அப்படின்னு ஒரு தன்மையில சொல்றோம். கிறிஸ்டானிட்டில அவங்க பரமபிதா அப்படின்னு சொல்லுவாங்க, இஸ்லாம்ல அல்லாஹூ அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் ஒளி ரூபம் இருக்கு இல்லையா? நம்ம இப்போ கோயிலுக்கு போனோம் அப்படின்னா தீபம் ஏத்துறோம் ஹிந்துஸ் எல்லாரும். அதே மாதிரி கிறிஸ்டின் சர்ச்சுக்கு போனாங்க அப்படின்னா மெழுகுவர்த்தி ஏத்துவாங்க.
இஸ்லாம்ல வந்துட்டு ஊதுபத்தி கொளுத்துவாங்க. இது எல்லாமே என்ன ரெப்ரசன்ட் பண்ணுது அப்படின்னா கடவுள் தன்மையும் கடவுளை உணர்வதற்கான வழி மனிதனுக்குள்ள பிறக்கணும் கொண்டு வரப்பட்ட விஷயங்கள் தான் இது எல்லாமே. நம்ம இந்துவா இருந்து பைபிள் படிச்சாலோ இல்ல வந்து குரான் படிச்சாலோ அது தப்புன்னு சொல்லிட்டு நம்ம இல்ல இறைவன் சொல்றாங்களா? கண்டிப்பா இல்லை. அதே மாதிரி கிறிஸ்டின்ல இருக்கிறவங்க நம்ம தமிழ் புத்தகம், நம்ம சித்தர்கள் கொடுத்த பல்லாயிரக்கணக்கான புத்தகங்களையும் படிக்கலாம் இல்லையா? இறைவன் எல்லாருக்கும் பொதுவானவர். இறைவன் வந்துட்டு எந்த பாரபட்சமும் பார்ப்பதே கிடையாது. நீ கைடன்ஸ் மாதிரி இருப்பாங்க. நமக்கு வந்துட்டு ஹிந்துசம்ல என்ன சொல்றாங்கன்னா சித்தர்கள் வந்துட்டு இருக்காங்க, அவங்க தான் வந்துட்டு நம்மளோட கைட் குருக்கள் அப்படின்னு சொல்றோம். கிறிஸ்டானிட்டில என்ன சொல்றாங்க? தேவ தூதர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இஸ்லாத்துல என்ன சொல்றாங்க? இறை தூதர்கள், முகமது நபி. ஸோ இந்த மாதிரி எல்லாரும் சொல்ற கான்செப்டுமே ஒண்ணுதான். இங்க எல்லாரும் போய் முடிகிற டெஸ்டினேஷன் என்ன? இறைவன் அப்படின்ற ஒரு கான்செப்ட். அதே மாதிரி நம்ம ஹிந்துசம்ல என்ன இருக்கு? மறுபிறவி அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்கு இல்லையா? அதே மாதிரி கிறிஸ்டின்ஸ்லையும் இஸ்லாத்துலையும் மறுமை அப்படின்ற ஒரு கான்செப்ட் கொண்டு வர்றாங்க. நீ இறந்து மேல போகும்போது, ஒரு ஆத்மாவா மேல போகும்போது இறைவன் கேட்பாரு. அப்ப நீ அவர் கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லி ஆகணும், நீ என்ன மாதிரி நடந்துக்கிட்ட. ஸோ அதே தான் இங்கேயும் சொல்றோம். நமக்கு அதை பேஸ் பண்ணி தான் ஹிந்துசம்லயுமே வந்துட்டு நமக்கு அடுத்த பிறவி கொடுக்கப்படுது. இறைவன் எல்லாருமே ஒண்ணுதான். நாம வந்துட்டு எந்த வழியை ஃபாலோ பண்ணி இறைவனை அடையிறதுக்கு ட்ரை பண்றோம் அப்படின்றது தான் இருக்கு. அது நம்மளோட உரிமை, நம்மளோட இஷ்டம், நம்மளுடைய விருப்பம். ஆனா எல்லா டெஸ்டினேஷனும் ஒண்ணுதான். ஃபார் எக்ஸாம்பிள் எத்தனையோ நதிகள் இருக்கலாம், கங்கை, யமுனா, நதிகள்லாம் வந்துட்டு போய் சேர இடம் என்ன? கடல் அப்படின்ற ஒரு விஷயம். அதே மாதிரி நாம எல்லாரும் போய் சேரக்கூடிய ஒரே இடம் இறைவன். அதான் இப்போ நம்ம இந்த மதத்துல பேர்லையும் ஜாதி, மதம், இனம், மொழி இப்படின்ற ஒரு பாகுபாடுல ஒரு மனிதன் வாழும்போது எப்படி அந்த இறைவனை பத்தின ஒரு சரியான புரிதல் போய் சேரும்? கண்டிப்பா இல்லை இல்லையா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்க ஹிந்துவா இருக்கீங்க அப்படின்னா இல்லையா, படிக்க சொல்லி சப்போஸ் ஒரு இடத்துல கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம என்ன சொல்ல, நம்ம சாமிக்கு ஆகாது, அது வந்துட்டு நம்ம சாமிக்கு பிடிக்காது அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். ஸோ அப்படிலாம் இல்லை, இறைவன் எல்லாமே இங்க ஒண்ணுதான். அங்க என்ன இறைவனை பத்தி அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல எந்த தப்புமே இல்லை. எல்லாமே வந்துட்டு ஒரு நல்வழிப்படுத்துறதுக்கான நெறிமுறை தானே தவிர மதம் மாறுறதுனாலையும் நமக்கு ஒரு நல்லது நடந்துரும், நமக்குள்ள மாற்றம் நடந்துரும் அப்படின்ற ஒரு இதே கண்டிப்பா கிடையாது.
நம்மளுடைய பகுத்தறிவு தன்மை எப்படி இருக்கு, இறைவனை பத்தி நாம எல்லாரும் என்ன மாதிரி பாக்குறோம் அப்படின்றதுலதான் இருக்கு. இங்க எல்லாமே ஒண்ணுதான், எல்லா சொல்ற கான்செப்டும் ஒண்ணுதான். That is only one God. இறைவனை பத்தி மட்டும்தான் போய் சேர்ற இடமும் ஒண்ணுதான். அதனால நாம அதன் பேர்ல நாம ஒரு டிஃப்ரென்சியேஷன் பண்ணி அவங்கள பிரிச்சு பாக்குறது அதான் வந்துட்டு கண்டிப்பா தப்பு. ஸோ எல்லாருமே ஈக்குவல். நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். பாய்.